நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன். ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன். மகிழ்ச்சியிலும் மனத்தளர்ச்சியிலும் அன்பு தெய்வமே உமக்கே என்றும் ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன்.
கரம் பிடித்து உடன் நடந்து பாசமொழி பேசி வந்தாய். கரம் பிடித்து உடன் நடந்து பாசமொழி பேசி வந்தாய். தனிமையை தகர்த்தெறிந்தாய். இறைவா உமக்கே ஆராதனை. துணிவுடனே உனை தொடர இறைவா ஆராதனை, என்றும் உமக்கே ஆராதனை. ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன். ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன். மகிழ்ச்சியிலும் மன தளர்ச்சியிலும் அன்பு தெய்வமே உமக்கே என்றும்
ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன்.
ஆண்டவரை மகிமைப்படுத்துகிற நேரமாய், ஆண்டவருடைய ஆசிரை அளப்பெரிய விதத்தில் பெறுகிற நேரமாய் இந்த வேளை நமக்கு அமைந்திருக்கிறது. நெகேமியா புத்தகத்தில் 9வது அதிகாரத்தில் 17வது இறை சொற்றொடரில் கடவுள் எவ்வாறு இருக்கிறார் என்று அழகாக நெகேமியா இறைவாக்கினர் கூறுவார். தயை, இரக்கம், சாந்தம், நீடிய பொறுமை, பரிவிரக்கம் கொண்ட கடவுள் என்று சொல்லி, இதோ இந்த பண்புகளையெல்லாம் உள்ளடக்கிய நம்பிக்கையை நமக்குள் வேரூன்றச் செய்கிற தெய்வீக பிரசன்னத்தில் நாம் அனைவரும் இந்த வேளையில் ஒன்று கூடி வந்திருக்கிறோம். ஆண்டவரே, தயை நிறைந்தவரே என்று இந்த வேளையிலே அவரை நாம் அழைத்து ஆராதனை செய்வோம். அன்பு பிள்ளைகளே, தயை என்கிற அந்த வார்த்தையினுடைய பொருளை சற்று உள்நோக்கி பார்த்து அந்த அன்பரிடத்திலே தயையை நாம் கேட்போம். தயை என்று சொன்னால் யார் ஒருவர் எப்போதுமே உதவி செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் கொண்டவர்கள் தயை நிறைந்தவர்கள். அதில் மிக குறிப்பாக யார் எவர் என்று பாராமல் அவன் எதிரியாக இருந்தாலும் கூட மன்னித்து உதவி புரிகின்ற தாராள உள்ளம் கொண்டவர்கள்தான் தயை புரிகின்றவர்கள். ஆகவேதான் ஆண்டவரிடத்திலே தயை செய்வாய் நாதா, எங்கள் பாவங்களை போக்கி என்று கரம் விரித்து நாம் ஜெபிக்கிறோம். இந்த தவக்காலத்துல கடவுள் தயை நிறைந்தவர். ஏதோ இந்த வேளையில் உன் அருவருப்பான செயல்கள், உன்னுடைய பலகீனங்கள், உன்னுடைய இயலாமைகள், அருவருக்கத்தக்க பாவச் சூழல்கள் இவைகளையெல்லாம் உற்று நோக்காமல் தயை நிறைந்தவராக ஆண்டவர் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறார். நம்பிக்கையின் வேர்களை தேடி பயணித்துக் கொண்டிருக்கிற இந்த வேளையில் இயேசுவே அந்த வேர், அவருடைய வார்த்தையே அந்த வேர், அவருடைய திரு உடலே அந்த வேர். அந்த திருவுடலிலிருந்து வழிந்த அந்த இரத்தமும் தண்ணீரும் பிள்ளைகளே நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிற அந்த அருள் அடையாளங்களே அந்த வேர் என்று சொல்லி இயேசுவை இறுக பற்றி கொண்டு எங்களுக்கு தயை காட்டும் என்று சொல்லி இந்த வேளையிலே நாம் ஜெபிப்போம். நம்மை ஒப்பு கொடுப்போம் பிள்ளைகளே. நான் வெறும் களிமண் தானே ஐயா, உம் கையால் என்னை வணைந்திடுமே. நான் வெறும் களிமண் தானே ஐயா, உம் கையால் என்னை வணைந்திடுமே. அகங்காரம் போக்கி அகம் சுத்தமாக்கி, அகங்காரம் போக்கி அகம் சுத்தமாக்கி, அன்பு மகனாக மாற்றும் தேவா, அன்பு மகளாக மாற்றும் தேவா. தெய்வமே நான் ஒன்றுமில்லை, எனக்கென்று ஒன்றுமில்லை. இரு கரம் விரித்த ஆண்டவருக்கு முன்பாக, தெய்வமே நான் ஒன்றுமில்லை, எனக்கென்று ஒன்றுமில்லை, எல்லாம் நீர் தந்த தானம். சொல்லுவோம், எல்லாம் நீர் தந்த தானம், நான் வாழ்வது உமது கருணை, நான் வாழ்வது உமது கருணை. கரம் விரித்து தெய்வமே நான் ஒன்றுமில்லை, எனக்கென்று ஒன்றுமில்லை. ஆண்டவரிடத்திலே அறிக்கையிடுவோம் பிள்ளைகளே. தெய்வமே நான் ஒன்றுமில்லை, எனக்கென்று ஒன்றுமில்லை. நான் ஒன்றுமில்லை ஆண்டவரே என்று சொல்லி, தெய்வமே நான் ஒன்றுமில்லை, எனக்கென்று ஒன்றுமில்லை. நம்மளுடைய பலகீனத்தை அறிக்கையிட்டு, தெய்வமே நான்
ஒன்றுமில்லை, எனக்கென்று ஒன்றுமில்லை.
நம்மளுடைய இயலாமைகளையும் நம்மளுடைய போராட்டங்களையும் அறிக்கையிட்டு, தெய்வமே நான் ஒன்றுமில்லை, எனக்கென்று ஒன்றுமில்லை. நம்மளுடைய பாவ நிலைகளையும் பலகீனத்தையும் அறிக்கையிட்டு, தெய்வமே நான் ஒன்றுமில்லை, எனக்கென்று ஒன்றுமில்லை. நம்மளுடைய நோய்களையும் குடும்ப கஷ்டங்களையும் அறிக்கையிட்டு, தெய்வமே நான் ஒன்றுமில்லை, எனக்கென்று ஒன்றுமில்லை. நம்பிக்கையின் வேர்களை தேடுகிற பிள்ளைகளாக, தெய்வமே நான் ஒன்றுமில்லை, எனக்கென்று ஒன்றுமில்லை. நம்மளுடைய கண்ணீரையும் கவலைகளையும் துயரத்தையுமே, தெய்வமே நான் ஒன்றுமில்லை, எனக்கென்று ஒன்றுமில்லை, எனக்கென்று ஒன்றுமில்லை. தயை நிறைந்த ஆண்டவரே, எப்போதுமே எங்களுக்கு உதவி செய்வதற்காக துடித்துக் கொண்டிருக்கிற இதயமே, மன்னிக்க தாராள குணம் கொண்டு பொறுமையோடு நீடித்த பொறுமையோடு காத்து கொண்டிருக்கிறவரே, பரிவிரக்கத்தோடு எங்களுடைய கஷ்டங்களை உம்முடைய கஷ்டமாய் எங்களுடைய நிலைக்குள் வந்து எங்களை தேற்றுகிற தேவனாக இருக்கிறவரே, மண்டியிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த நம்பிக்கையில தங்களுடைய வாழ்க்கையில் வேரூன்ற வந்திருக்கிறாங்க ஆண்டவரே.
நம்பிக்கையின் வேர்களை தேடி பயணிக்கிற திருக்கூட்டமாக உமக்கு முன்பாக மண்டியிட்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த உலக போக்கும் பலகீனமும் ஆண்டவரே எங்களை ஆட்கொள்கிற போதெல்லாம் இயேசு ஆண்டவரே உம்மை உற்று நோக்குகிற, உம்முடைய திரு ரத்தத்தினால் அபிஷேகம் பெற்று மீட்பை அடைகிற பிள்ளைகளாக ஏதோ இந்த வேலை எங்களுக்கு மாறட்டும். எங்களுடைய இதயங்கள் தூய்மை அடையட்டும் ஆண்டவரே. எங்களுடைய உள்ளங்கள் தூய்மை அடையட்டும் ஆண்டவரே. எங்களுடைய மனங்கள் தூய்மை அடையட்டும் ஆண்டவரே. தயை செய்யும் ஆண்டவரே, தயை செய்யும் ஆண்டவரே. ஏதோ இங்க இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் எத்தனையோ மறுக்கப்பட்ட மறைக்கப்பட்ட போராட்ட வாழ்க்கைகள், எத்தனையோ பிணக்குகள், பிரச்சனைகள், சச்சரவுகள் என்று சொல்லி கண்ணீரோடும் கவலையோடும் உமக்கு முன்பாக கரம் விரித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் மீது நீர் தயை காட்டுவீராக. நோய்களினாலும் இதோ எத்தனையோ மனதளவில அழுத்தத்தினாலும் குழம்பி தவித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் மீது இப்பொழுது தயவை காட்டும் ஆண்டவரே. பிளவுபட்ட குடும்பங்கள், தடைப்பட்டு போன வாழ்வு, சோர்வுற்று போன அவர்களுடைய வாழ்வு, தளர்ந்து போன கால்கள், தள்ளாடுகிற முழங்கால்கள் இப்பொழுது உறுதி அடையும்படிக்காக உம்முடைய ஆசீரை எதிர்நோக்கி நிற்கிறோம் ஆண்டவரே. உம்மால் மட்டுமே விடுதலை உண்டு, இயேசு கிறிஸ்துவால் மட்டுமே எங்களுக்கு வாழ்வு உண்டு என்று இந்த ஜூபிலி ஆண்டில தேடுகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய பொன்னோ பொருளோ சம்பாதித்தமோ அறிவோ படிப்போ புகழோ எதுவுமே இந்த உலகத்தில் எங்களுக்கு நிரந்தரம் இல்லை. மடிந்து போகும், இழந்து போகும், எல்லாம் அழிந்து போகும். ஆனால் இயேசுவே, எதிர்நோக்கி நிற்கிறோம். நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே மீட்பர், நீர் ஒருவரால் மட்டுமே எங்களுக்கு விடுதலையும் வாழ்வும் கொடுக்கும் என்று சொல்லி ஏதோ எங்களை சரணாகதி அடைய வைக்கிறோம். உங்களுக்கு முன்பாக எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் ஒன்றுமில்லை ஆண்டவரே, நாங்கள் களிமண். எங்களை எடுத்து ஆசீர்வதித்து வனைந்து இந்த உலகத்துல நம்பிக்கையின் சாட்சியங்களாக எங்களை மாற்ற எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இரத்தத்தால் அபிஷேகம் செய்து ஆசீர்வதிப்பீராக. மாண்புயர்.
அடையாளத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதர் இதனை அறிய இயலா குறையை நீக்க நம்பிக்கையின் உதவி பெறுக.
தந்தை அவர்க்கும்
மகனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மாட்சிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம், இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக.
ஆமென்.
வாணி நின்றவர்களுக்கு அப்பம் அளித்தீரே.
இனிமையெல்லாம் தன்னகத்தே கொண்ட அப்பம் இதுவே.
இனிமையெல்லாம் தன்னகத்தே கொண்ட அப்பம் இதுவே.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்திலே உம்முடைய பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீரே. உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடா.